கந்தா சரணம் கந்தா சரணம் சரவண குஹா சரணம் சரணம் குரு சரணம் குரு கந்தா சரணம் கந்தாசரம் தனித்தானறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவே ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத ஆண்டவனே வந்திடுவீர் புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குரு பரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சரணம் சரணம் குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே சுவாமி உன்னை அருட்சோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவாய் வேலுடை தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே காத்த நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி புரிவாய் செல்வமுத்து குமராம் மலமகற்றிடுவாய் அடிமுடி அறியவோனா அண்ணா மலையோனே அருணாச்சலம் குமரா அருணகிரி கருடியவா